வணக்கம். இன்னைக்கு நம்ம non veg சமையலில் வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் செய்ய போகிறோம். அந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து நம்ம வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் போடுற மாதிரி குழம்பு மிளகாய் தூள் தான் செய்ய போகிறோம். அது வந்து இன்னைக்கு நான்வெஜ் மட்டும் இல்லாமல் நம்ம வெஜ்ஜு என்ன பண்ணுறோமோ சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி இதுக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து இன்னைக்கு நம்ம மல்லி வந்து நாட்டு மல்லி தான் எடுத்திருக்கோம். நாட்டு மல்லி பாக்கெட்லேயும் நல்லா சுத்தம் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. நம்ம அரை கிலோ எடுத்திருக்கோம் இன்னைக்கு நாட்டு மல்லி. இந்த அரை கிலோவுக்கு மற்ற பொருளெல்லாம் நம்ம வாங்கியிருக்கோம். நீங்கள் வந்து அதை கவனிச்சுட்டே வாங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாய் சூடாயிருச்சு. சூடான உடனே மல்லியை வந்து நம்ம 2 ரவுண்டாக போட்டு வறுத்துக்குவோம். லேசாக தான் வறுக்கணும். லேசாக மணம் வந்தால் போதும், ரொம்ப எல்லாம் மணம் வர வேண்டாம். இப்போ ஒன்று கவனிக்க வேண்டியது, நம்ம வெயிலில் நல்லா காய வச்சுருக்கோம். நம்ம பொருட்கள் எல்லாமே வெயிலில் வந்து காய வச்சுட்டு தான் லேசாக தான் வறுக்கணும். லேசாக மணம் வர அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். இப்போ நம்ம நாட்டு மல்லி நல்லா வறுக்கும் போதே மணம் இருக்கும், பச்சையாகவும் மணம் நல்லா ஜம்முன்னு வரும். இந்த மாதிரி பொடுசாக இருக்கும், கொஞ்சம் நிறம் வந்து ஒரு மாதிரி லைட்டாக கம்மலாக இருக்கும். இதுதான் நாட்டு மல்லி. இப்போ நீங்கள் கம்பெனி மல்லி வாங்கணும்னா வாங்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா தெளிவாக பளிச்சுன்னு இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். உங்கள்கிட்ட எது கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பரவாயில்ல. இப்போ நம்ம மிதமான சூட்டில் ஒரு 2 நிமிஷம் நல்லா லேசாக மணம் வர்ற அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா இப்போ வறுபட்டுருச்சு. வறுபட்ட உடனே இதை எடுத்து நம்ம தனியாக அந்த ஒரு பெரிய தட்டு வச்சுருக்கோம், அந்த தட்டில் நம்ம சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான். இந்த பெரிய தட்டில் தட்டிருங்க, நல்லா ஆறட்டும். ரெண்டாவது ரவுண்டும் மல்லியை வறுத்தாச்சு. அதையும் நம்ம இந்த மாதிரி பெரிய தட்டில் தட்டிடுவோம். 150 கிராம் ஜீரகம், சின்ன சீரகம் 150 கிராம் எடுத்திருக்கோம். அந்த 150 கிராம் ஜீரகத்தை அதே மாதிரி லேசாக மிதமான சூட்டில் தான் வறுக்கணும். எல்லாத்தையுமே ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. மிதமான சூட்டில் மெதுவாக வறுத்து கொடுங்க. லேசாக வாசனை வந்தால் போதும். இப்போ கிட்டத்தட்ட நல்லா ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் தான் ஆயிருக்கு. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம சீரகத்தையும் வறுத்தாச்சு. அதை நம்ம இதோட சேர்த்து தட்டிடலாம். மிளகு 50 கிராம் எடுத்திருக்கோம். 50 கிராமையும் நம்ம இதில் போட்டு லேசாக வறுத்தா போதும். மிளகு போட்டோம், அப்படியே லேசாக ஒரு நிமிஷம் அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா ரொம்பையும் மிளகு வறுபட்டுறக்கூடாது, லேசாக வறுபட்டால் போதும். அப்புறம் நீங்கள் பக்கத்தில் இருக்க முடியாது மிளகு பக்கத்தில், அப்புறம் தும்மல் வந்துக்கிட்டே இருக்கும். கடுகு ஒரு 50 கிராம், தனி கடுகு 50 கிராம், அதையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ நமக்கு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா கடுகு நல்லா சுடு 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 நல்லா பொரியும். பொரிஞ்ச உடனே நம்ம அதையும் எடுத்து தட்டில் தட்டிடலாம். இப்போ அடுத்து 50 கிராம் வெந்தயம், 50 கிராம் வெந்தயத்தையும் அது மாதிரி நல்லா லேசாக மணம் வர அளவுக்கு வறுத்துக்குவோம். நல்லா கருகாத அளவுக்கு வறுத்து போட்டுக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம வெந்தயம் நல்லா லேசாக பொரிஞ்சு லேசாக செவந்து வந்தால் போதும். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வந்த உடனே நம்ம இதையும் இந்த தட்டில் எடுத்து மாற்றிடலாம். பெருஞ்சீரகம் வந்து 50 கிராம், அதையும் நல்லா லேசாக எல்லாமே மீடியமான ஹீட்டில் தான் மெதுவாக பொறுமையாக வறுக்கணும். இப்போ நம்ம பெருஞ்சீரகமும் நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட உடனே அதையும் நம்ம தூக்கி அப்படியே தட்டுக்கு மாற்றிடலாம்.
கடலைப்பருப்பு 100 கிராம். 100 கிராம் எல்லாமே நம்ம வெயிட் அளவு தான் எடுத்திருக்கோம். எல்லாமே நீங்கள் வெயிட் அளவுலேயே வாங்கிக்கோங்க. எல்லாமே எடை தான். இதையும் நல்லா நல்லா லேசாக வாசனை வர அளவுக்கு, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு லேசாக வறுத்துக்கிறணும். சமையல் கடலைப்பருப்பு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. அங்கங்கே லேசாக நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்த உடனே இதையும் நம்ம தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இது துவரம்பருப்பு. துவரம்பருப்பு 100 கிராம். 100 கிராம் துவரம்பருப்பை நம்ம அதே மாதிரி வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு நம்ம வீடியோவை பாருங்கள். அதில் அளவுகள்லாம் இருக்குது. அந்த அளவுகளை க்ளீனாக ஒரு தாளில் நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணிவிட்டு இதே அளவுகளில் கடையில் போனோம்னா எல்லாமே அப்படியே அளவுகள், நம்ம பிரிக்கவே வேண்டாம், கூட்டி குறைச்சே வாங்க வேண்டாம். நம்ம சொன்ன அளவுகளில் போனோடனே எல்லாம் அந்த லிஸ்ட்டை கொடுத்தாலும் அழகாக அதே அளவுகளில் போட்டு கொடுத்துருவாங்க. அப்படியே வந்து கிடைக்க வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். இப்போ எல்லாமே சுத்தமாக கிடைக்கிது. வந்தோடனே அப்படியே வெயிலில் காய வைக்க போகிறீங்க. வெயிலில் காய வச்சுட்டு சாயந்தரமாக அந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம நீட்டாக அரைச்சி ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம போட்டு வச்சுட்டோம்னா அது வாட்டில் 2 மாதம் 3 மாதத்துக்கு நமக்கு நல்லா வரும். துவரம்பருப்பு அந்த ஒரு முக்கால் வாசி லேசாக வறுத்த உடனே லேசாக அந்த மணம் வரும். மணம் வந்தோடனே லேசாக அந்த ப்ரௌனாக மாறினோடனே நம்ம ஒரு 25 கிராம் பெருங்காயம், துண்டு காயம் தான் எடுத்து வச்சிருக்கோம். துண்டு காயம் 25 கிராம் துண்டு காயத்தை இந்த முக்கால் வாசி வறுபட்ட உடனே அதோட சேர்த்தே வறுபட்டுருங்க. ஏன்னா நம்ம தனியாக வறுக்கும் போது அந்த காயம் வந்து லைட்டாக இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் இதோட சேர்த்து லேசாக ஒரு 2 கிண்டு கிண்டினாலே போதும், ரொம்ப எல்லாம் கிண்ட வேண்டாம். இப்போ அவ்வளோதான். நமக்கு அந்த பருப்பும் அந்த பெருங்காய வாசமும் லேசாக வந்துருச்சு. வந்த உடனே நம்ம இப்போ இதையும் அப்படியே எடுத்து தட்டுக்கு மாற்றிடலாம். இது வந்து நம்ம சோளம், நாட்டு சோளம், வெள்ளை சோளம். வெள்ளை சோளம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனு, இந்த அளவில் 2 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். அதையும் போட்டு லேசாக வறுத்துட்டு லேசாக பொரிய விடணும். இப்போ சோளம் உங்கள்கிட்ட இருக்காது, இல்லைன்னா நீங்கள் வாங்கியே போட்டுருங்க. வாங்கி போட்டிங்கன்னா அந்த குழம்பு வந்து நமக்கு எந்த குழம்பு வச்சாலும் நல்லா கிரேவி பதம் நல்லா கெட்டியாக நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ நான் வந்து 1998 வந்து சென்னையில் ஒரு பலசர கடையில் வேலை பார்த்தேன். அந்த பலசர கடையில் வந்து மசால் வந்து ஃபேமஸ். அந்த பலசர கடையில் மசால் ஃபேமஸ்னால் அந்த மசாலா வந்து அந்த ஓனர் வந்து தயாரிப்பாங்க. அந்த ஓனர் எந்த மெத்தடில் தயாரிப்பாங்கன்னா இந்த மாதிரி மெத்தடில் அந்த வந்து இந்த மாதிரி நம்ம சோளம், கொஞ்சம் கம்பு, அரிசி இதெல்லாம் அரைச்சி போடுவாங்க. அது போடும்போது நமக்கு அந்த குழம்பு நல்லா கெட்டியாக கிடைக்கும். யார் வேணாலும் வைக்கலாம். எந்த மெத்தடில் இந்த ஒரு பொடியை போட்டு அப்படி தூக்கி போட்டு குழம்பு வச்சாங்கன்னா ஆக ஓகன்றுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இந்த டேஸ்ட்டும் மனமும் நல்லா அருமையாக இருக்கும். அதுதான் இன்னைக்கு நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரிய விட்டுட்டு அது வந்து நல்லா பொரிஞ்சு வரும். நல்லா பாப்கார்ன் மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ உங்களுக்கு வேணும்னா இதே மாதிரி கூட கொஞ்சம் போட்டு நல்லா பொரிச்சிட்டு சும்மாவே சாப்பிடுங்க. நல்லா அருமையாக இருக்கும். அந்த சோளப்பொரி அருமையாக இருக்கும். இப்போ அவ்வளோதான். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். ஏன்னா அந்த இருக்கிற கூட்டுக்கு எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். அப்படியே இறக்கிடலாம். 2 டேபிள் ஸ்பூனு கம்பு. நம்ம எங்கள் ஏரியாவில் வந்து கம்மம்புல் அப்படின்னு சொல்லுவோம். அது நல்லா சுத்தம் செய்யப்பட்டதான் பாக்கெட்டில் இருக்குது. 2 டேபிள் ஸ்பூனு அதையும் சேர்த்து லேசாக வறுத்துக்கலாம். நீங்கள் எல்லாம் இதெல்லாம் போட்டு சாப்பிட்ருப்பீங்களா என்னன்னு தெரியல, மசாலா அரைச்சிருப்பீங்கன்னு தெரியல. ஆனால் நீங்கள் அரைச்சிருந்தா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இது சின்ன பொருள்ன்றனால ரொம்பையும் நம்ம கிண்டிகிட்டே இருந்தோம்னா கறி போகும். அதனால லைட்டாக இந்த அளவுக்கு 1 2 அந்த மாதிரி பொரிஞ்சாலே போதும். அதை அப்படியே நம்ம எடுத்து தட்டில் மாற்றிடலாம். பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதே 2 டேபிள் ஸ்பூனு பச்சரிசி. நீங்கள் புழுங்கல் கூட எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொரிய விடணும்.
இந்த அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே அதையும் நம்ம உள்ள சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கையளவு, ஒரு கையளவு கருவேப்பிலை அதை எடுத்து நம்ம வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சையா இருக்கு. நீங்க ஏற்கனவே காஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நமக்கு நல்லா வறுபட்டுருச்சு. மொறு மொறு மொறுன்னு இது ஆறுனா தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ இதுலேயே நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. அந்த தண்ணி எல்லாம் இருக்காது அந்த இலை வந்து. இப்போ நம்ம ஸ்டவ்வா பண்ணிட்டோம். ஏற்கனவே இதில் சூடு இருக்கு. அந்த சூடுலேயும் நம்ம இங்கே கசகசா வச்சுருக்கோம் இருக்கு. அதனால ரொம்ப ஓவர் ஹீட்னா சட சடன்னு கறி போகும். அதனால அது இருக்கிற ஹீட்லேயும் நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ஹீட்டே இதுக்கு போதும். அதனால நல்லா இது வந்து கசகசா, நல்லா கசகசா வந்து நீங்கள் கேட்டு வாங்குங்க, ஒரிஜினலாக வாங்குங்க. ஏன்னா நிறைய வந்து கசகசா வந்து அந்த கீரை விதை அந்த மாதிரி டூப்ளிகேட் வரும். அதனால இது வந்து ரேட்டு கூட நல்லா கேட்டு வாங்குங்க. அந்த இருக்கிற சூட்லேயும் நல்லா பெரட்டி விடுங்க, போதும். நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஓவர் ஹீட் வச்சுட்டிங்கன்னா பொறு பொறுன்னு பொரிஞ்சு வெளியே அள்ளி தள்ளிரும். அப்புறம் வந்து சீக்கிரம் கருகிரும் நைஸான பொருள். இங்கே நம்ம வந்து 50 கிராம் எடுத்திருக்கோம். இப்போ நல்லா சூடாயிருச்சு. அதே கை பொறுக்காத அளவுக்கு சூடாயிருச்சு. இப்போ போதும். நம்ம இந்த அளவுக்கு அதை எடுத்து நம்ம அந்த தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம மசாலுக்கு வந்து விரலி மஞ்சள் அதே மாதிரி நல்லா காய வச்சுட்டு இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டிட்டு எடுத்துக்குவோம். இதோட எடை வந்து 50 கிராம். 50 கிராம் விரலி மஞ்சள் அதையும் நம்ம தட்டிட்டு இதில் சேர்த்துடலாம். சுக்கு நல்லா சுக்கு மாவு சுக்கு 25 கிராம் எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டி வச்சிருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். இந்த மசாலா வந்து சுக்கு போட்டு பண்ணும்போது நமக்கு நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும், ஒரு மனம் நல்லா இருக்கும். காரத்துக்கு மிளகா வத்தல் நம்ம இன்னைக்கு 400 கிராம் எடுத்திருக்கோம். 400 கிராம் மொத்தம் அரை கிலோ சேர்க்க போகிறோம். 400 கிராம் எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து காரம் குறைவாக சாப்பிடுறவரா இருந்தால் ஒரு 100 வத்தலை குறைச்சிக்குவாங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிட்றவங்க அரை கிலோவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ வத்தல் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சிருச்சுன்னா வறுக்க வேண்டியதில்லை. ஆமாம், இப்போ நம்ம பொருட்கள் பூரா காஞ்ச பிறகு அந்த மசாலாவை மட்டும் வறுத்துருக்கோம். வத்தலை வந்து எப்பயுமே நாங்கள் வறுக்க மாட்டோம். ஏன்னா ஒருவேளை உங்களுக்கு மழை நேரமாக இருக்குது, காய வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி வத்தலை கொஞ்சம் சட்டியில் போட்டு கருகாத அளவுக்கு வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. அதனால பொறு பொறுன்னு அரைக்கிறதுக்கு தோதா இருக்கும். அப்புறம் வத்தலோட சேர்த்து இங்கே காஷ்மீர் சில்லி எடுத்துருக்கோம். காஷ்மீர் வத்தல் தான் எடுத்திருக்கோம். இது ஒரு 100 கிராம் இதில் சேர்த்துக்கிறோம். அப்போ மொத்தம் நமக்கு அரை கிலோ நம்ம சேர்த்துருக்கோம். 100 கிராம் காஷ்மீர் சில்லி, 400 கிராமு நம்ம சாதாரண நம்ம ஏரியாவில் கிடைக்கக்கூடிய மிளகா வத்தல். இப்போ நம்ம மசாலா வறுத்ததையும் நல்லா வாளியில போட்டு இதையும் தனியாக கொண்டு போய் நம்ம ரைஸ் மில்லில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சிக்க எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நல்லா ஒரு பெரிய தட்டில் ஆற வச்சு அப்புறமா ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம எந்த குழம்பு வச்சாலுமே இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.